Friends, welcome to my channel. இங்கே ஆர்கானிக் ஃபார்மில் இருந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே என்னெல்லாம் மரங்கள் இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே மாமரம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ நிறைய மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. மாங்காய் சீசன் வேறு இல்லைங்களா, நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சுண்டைக்காய் சுண்டைக்காய் காய்ச்சிருக்கு. இங்கேயும் ஒரு மாமரம், அது பக்கத்தில் ஒரு சுண்டைக்காய் செடி இருக்குது. இது வந்து சப்போட்டா இங்கே இருக்குது. சப்போட்டா மரம் இருக்குது பெருசாக. சப்போட்டாவும் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு, சப்போட்டாவும் நிறைய காய்ச்சிருக்கு. இதெல்லாம் பட் கிளியராக தெரியல கேமராவில், மொபைலில் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோ கிளியராக தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது. துளசி பச்சிலை நிறைய இருக்குது இங்கே இந்த தோட்டத்தில். பூ ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே வந்து சாமந்தி பாருங்க. இது வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. இது இருக்கு பாருங்க, அந்த மரத்தோட பூ இது. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு இந்த மாதிரி இருக்குது. இதுவுமே நிறைய இருக்குது. இதுதான் அந்த ஃப்ரூட்ஸ்.
பெரிய மரமாகவே இருக்குது இந்த ஸ்டார் ஃப்ரூட். நிறைய உயரத்துலலாம் நிறைய பெருசாக வந்து காய்ச்சிருக்கு. ஜூம் பண்ணி எல்லோ கலரில் இருக்குது அந்த ஃப்ரூட்ஸு. ஃப்ளவர்ஸ் இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மரம் பாருங்க, நாகலிங்க மரம். நாகலிங்க பூ இருக்குது. நாகலிங்க மரம் இது. போகன்வில்லா இருக்குது. போகன்வில்லா மருதாணி இருக்குது. போகன்வில்லா கூடவே மருதாணி இருக்குது. கிணறு இருக்குது. கிணறு சுற்றி இந்த எல்லோ கலர் ஃப்ளவர் நிறைய பூத்துருக்கு. கிணறு பக்கத்துலேயே ஒரு அல்லிக்குளம் இருக்குது. அதில் வந்து வெள்ளை அல்லியும் இருக்குது, செவ்வல் அல்லியும் இருக்குது, சிவப்பு கலர் அல்லியும் இருக்குது. நைட்டில் தானே அல்லி பூக்கும். நம்ம காலையில் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதை நான் அப்புறமா இன்னொரு இதில் போஸ்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், தவளை உட்காந்துருக்கு.